சில பேருங்க சாப்பிட உட்காரும் போது இந்த சாப்பாட்டை குறை சொல்லிட்டே இருப்பாங்க. என்ன தெரியுமா? அவர் எண்ணம் இறை சிந்தனை இல்லையா, சாப்பாடு ஜீரணம் ஆகாதுங்க. நான் சொல்றது புரிஞ்சுதுங்களா? நான் வேற மாதிரி சொல்றேன். இன்னைக்கு நீங்க போறீங்க, ரோட்டோரமா போறீங்க, ஒரு இளநீ ஒரு தர்பூசணி வாங்கி சாப்பிட்றீங்க. தர்பூசணி உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு ரெக்கார்ட் இருக்கா? சாப்பிட்றீங்களா? அப்படியே தெம்பா வரீங்களா? ஒருத்தர் சொல்றாரு, தர்பூசணியா சாப்பிட்ட? ஆமா. அது என்னமோ ஊசி வச்சு பழுக்கிறாங்களாப்பா, அதெல்லாம் கெமிக்கலாப்பா அப்படின்னு போயிடுவார். ரெக்கார்டு கிரியேட் ஆயிரும். அடுத்த நாள் காலையில அதே தர்பூசணி பார்ப்பீங்க, ஊசி போட்டிருக்கான் போல் இருக்கு வாங்கி அப்படி நினைச்சிட்டே சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு நீங்க சாப்பிடாமே இருக்கலாம். புரிந்து கொள்ளுங்கள். இப்படித்தான் என்ன பண்ணிட்டாங்க, எல்லா உணவையும் குறை சொல்லி வச்சிருக்கிறாங்க. டிவி, பேப்பர், இன்டர்நெட், வாட்ஸ்அப்பில் எப்போ பார்த்தாலும் உணவை குறை சொல்றதே வேலையா போச்சு. நல்ல வார்த்தை யாருமே பேசுறதே இல்லை. புரோட்டா கெட்டதாமா? புரோட்டா மட்டுமே சாப்பிட்டு கேன்சரை குணப்படுத்த முடியும். சேலஞ்ச். புரோட்டா நல்லது. குக்கர் சாப்பாடு கெட்டதாமா? குக்கர் சாப்பாடு தான் நல்லது. புரிந்து கொள்ளுங்கள். நல்ல விஷயத்தை கெட்ட விஷயம் என்றும் கெட்ட விஷயத்தை நல்ல விஷயம் என்றும் டிவி, பேப்பர், இன்டர்நெட்ல, வாட்ஸ்அப்பில் பேசி பேசி பலரும் குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது புரோட்டா கெட்டதுன்னு சொல்லும் பொழுது புரோட்டா ஏன் கெட்டதுன்னு விளக்கமா சொல்லிட்டு நல்ல புரோட்டாவை தயாரிப்பது எப்படின்னு சொல்லி கொடுக்கணும்னு சொல்ல வரேன். பால் கெட்டதுன்னு சொல்றாங்க, அதை விட்டுட்டு நான் சிம்பிளா சொல்லிட்டா, நாட்டு மாடு வாங்கிட்டு வந்து அதை கறந்து புல்லை மேய்ஞ்சிட்டு அதை சாப்பிட்டா நல்ல பால். மாடே முதல்ல நல்ல நல்ல மாடு இல்லை, அந்த மாட்டுக்கு ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போடுறாங்க, அதை கறக்குறாங்க, அதை மிஷினில் கொடுத்து ஏதோ ஒருத்தன் ஏழரை எடுக்கிறேங்கிறான், ஒருத்தன் நாலரை எடுக்கிறேங்கிறான், என்னமோ எடுத்து கொடுத்து கொடுத்து ஒருத்தன் பி டுவெல்ல போடுறேங்கிறான், ஒருத்தன் ஏ டுவெல்ல எடுக்கிறேங்கிறான், இப்படி போய் சொல்லி ஏதோ பண்ணி கொடுக்குறானுங்க. அது கெட்டது. ஸோ பால் கெட்டதுன்னு சொன்னீங்கன்னா உங்களது தலைமுறை பாலையே சாப்பிடாது. எப்பொழுது ஒரு விஷயத்தை கெட்டதென்று பத்து நிமிஷம் பேசுகிறீர்களோ இருபத்தஞ்சு நிமிஷம் அந்த பொருளை சிறப்பாக தயாரிப்பதை பற்றி தெரிந்தால் மட்டும் பேசுங்கள், இல்லாட்டி பேசாதீர்கள். The positive. நான் எந்த கட்டுரை எழுதினாலும் உலகில் உள்ள தவறை பற்றி பத்து நிமிஷம் எழுதுவேன், அரை மணி நேரத்துக்கு நல்ல விஷயம்தான் இருக்கும். அதான் பாசிட்டிவ். ஒரு பொருளை திட்டுவதென்று முடிவு செய்துவிட்டால் அதை ஒழுங்குபடுத்துவதற்கு ஐடியா இருந்தால் மட்டும் திட்டுங்கள். இதான் பாசிட்டிவ். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் தெரியுங்களா? நம்ம எப்போ பார்த்தாலும் உணவை குறை சொல்லிட்டே இருக்கிறோமா, அதாங்க நெகட்டிவ். இங்க பாருங்க, சிம்பிளா சொல்லிட்டா, உணவை குறை சொல்லாதீர்கள். சொன்னா சாப்பிடாதீங்க. சாப்பிட்றதா இருந்தா நான் ஏன் தெரியுமா பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்றேன்? பிரார்த்தனை பண்ணால் குறை நீங்கிவிடும். தட்டில் வச்சிட்டீங்களா, சாப்பிட்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா, இதுக்கப்புறம் குறை சொல்லக்கூடாது. தட்டில் வைக்கிறது குறை சொல்லலாம், வச்சாச்சா இனிமேல் இறைவா இந்த உணவில் உள்ள தோஷங்களை நீக்கி எனக்கு இதை நீங்க மருந்தா மாத்துன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் திட்ட மாட்டோமா? ஏன் பிரசாதம் பிரசாதம்னு சொல்றாங்கன்னா, பிரசாதத்தை நாம் திட்ட மாட்டோம்.
எனவே ஒவ்வொரு நாள் சாப்பிடும் பொழுதும் அதை இறை பிரசாதமாக பிரார்த்தனை செய்துவிட்டு சாப்பிட்டால் நாம் திட்டமாட்டோம். எனவே மைண்ட் ஒழுங்காயிரும். ஒழுங்கான நாம் பாசிட்டிவாக மாறிவிடுவோம். அவ்வளோதாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பசி எடுத்து சாப்பிடணும். ரெண்டாவது பாயிண்ட் உதட்டை மூடி சாப்பிடணும். மூணாவது பாயிண்ட் கவனம் சாப்பாட்டு இருக்கணும். நாலாவது பாயிண்ட்டு பிரார்த்தனை பண்ணணும். அஞ்சாவது பாயிண்ட்டு பல்லுக்கு நல்லா வேலை கொடுத்து கூழ் மாதிரி அரைச்சு சாப்பிடணும். எல்லாரும் சொல்லுங்க, வாயில எதுக்கு பல்லு இருக்கு? எல்லாரும் யோசிங்க, பல்லுடைய வேலை என்ன? What is the purpose of the பல்லு? சாப்பாட்டு அரைக்கிறது தானே. இது யாருமே செய்யறது இல்லையா? அப்படி கப்பு கப்புன்னு உள்ள விட்டுக்கிறோமா? யாராவது பல்லுக்கு வேலை கொடுக்காம குண்டு குண்டா முழுங்குனீங்கன்னா உங்க வயிற்றுக்கு ஒரு வேளை வாய் இருந்தா திட்டும். அறிவு இருக்க உனக்கு, என்கிட்ட நான் பல்லா இருக்கு, நான் எப்படி மெல்றது அப்படின்னு வாயை பார்த்து திட்டும். வயிற்றுக்குள்ள பல்லு இருக்கா? வயிற்றுக்குள்ள மிக்சி மாதிரி பிளேடு இருக்கா? இல்ல வயிற்றுக்குள்ள கிரைண்டர் மாதிரி கல் இருக்கா? வயிறு என்பது ஒரு டப்பா, அதுக்குள் தண்ணி இருக்கிறது, அதற்கு பேர் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்னு பேருங்க. சிம்பிளா சொல்லட்டுங்களா? நல்லா பசிக்கும் பொழுது வயிற்றுல நாற்பது வாய் சாப்பாட்டை ஜீரணம் பண்றதுக்கு ஆசிட் சுரக்கும். உடனே நாற்பதுன்னு எழுதி வச்சுக்காதீங்க, சும்மா அப்ராக்சிமேட்டா சொல்றேன் புரியுறதுக்காக. நாற்பது வாய் ஜீரணம் பண்றதுக்கு ஆசிட் சுரந்துருதா? நல்லா கவனிங்க, முக்கியமான விஷயம். நம்ம என்ன பண்றோம், பல்லுக்கு ஒழுங்கா வேலை கொடுக்காம குண்டு குண்டா சாப்பிட்றோமா? நல்லா கவனிங்க, அந்த குண்டு குண்டா உள்ள போய் விழுகிறதுனால நாற்பது வாயை ஜீரணம் பண்ண வேண்டிய ஆசிட் என்சைம் எல்லாம் நாலு வாயிலேயே தீந்துருது. முதல் நாலு வாய் பாசிட்டிவ், நாலு வாய் மருந்து, நாலு வாய் ரத்தம், நாலு வாய் நல்லா சுத்தம், நாலு வாய் மருந்து, எல்லாமே ஓகே. இப்போ ஆசிட் தீர்ந்து போச்சா? நல்லா கவனிங்க, நாற்பது வாய் சாப்பாட்டை ஜீரணம் பண்ண வேண்டிய ஆசிடு நாலு வாய் குண்டு குண்டா முழுங்குறதுனால தீந்துருது, நிறைய செலவாயிருச்சு, வயிற்றுல ஆசிட் இல்லையா? இப்போ முப்பத்தாறு வாய் சாப்பிட்றோமா, பத்து பத்துன்னு விழுகுதா? அங்க ஆசிட் இல்லையா? ஜீரண சுரப்பி இல்லையா? பல்லுக்கு ஒழுங்கா வேலை கொடுக்காதனால அப்ப என்ன ஆகுது? இந்த முப்பத்தாறு வாய் சாப்பாடு உள்ள போய் தொப்பையா மாறிடுது, உடம்பு குண்டாயிருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? உடம்பு தொப்பை வந்து விட்டது, குண்டாகி விட்டதுன்னு வாக்கிங் போவோம். கஷ்டப்பட்டு நாலு கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு வந்து ஒரு கடையில் வந்து உட்காந்து ரெண்டு முட்டை பப்ஸ் வாங்கி சாப்பிட்ருவோம். கணக்கு டேலி ஆயிரும், நடந்ததுக்கும் தின்னதுக்கும். இப்பெல்லாம் எங்கெல்லாம் வாக்கிங் போறாங்களோ சுண்டல் விற்கிறாங்க, நிறைய ஐட்டம் எல்லாம் விற்கிறாங்க, சாப்பாட்டு கடை திறந்து வச்சிருப்பாங்க. அப்ப என்ன ஆகுது? சுத்த வேண்டியது, திங்க வேண்டியது, வர வேண்டியது, அப்புறம் போக வேண்டியது. ஓவரா போச்சுன்னா அங்க போறது, அப்புறம் அங்கே போய் தின்ட்டு வந்து அப்புறத்துக்கு போறது. இப்பெல்லாம் யாரும் வாக்கிங் எல்லாம் போறது இல்லைங்க. லேட்டஸ்ட் டெக்னாலஜி டிவியில காட்டுறாங்க ஒரு மிஷினு, இதை எடுத்து வயிற்றுல கட்டிக்கிட்டு ஃபிளக்ல போட்டு சுவிட்சை போட்டு கிடு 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 என்னங்க பண்றீங்க? கிடு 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 உடம்பு வந்துருச்சு, தொப்பை வந்துருச்சு, கிடு கிடு. நல்லா திங்க வேண்டியது ஆட வேண்டியது, திங்க வேண்டியது ஆட வேண்டியது. மானங்கட்ட பொழப்பு. எதுக்கு திம்பான, எதுக்கு ஆடுவானுங்கிறது.
ஒரு வீட்டுக்கு போனேன், நாலு மிஷின் இருக்கு, ஓடுறது ஒடியாடுறது குட்டிக்கார போறது பல்ட்டி அடிக்கிறது, விட்டா ஒரு கோடிக்கு போக மாட்டிருக்கு. மிஷின்ல மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட், சாப்பாட்டுல மட்டும் கண்ட்ரோலே கிடையாது. புரிஞ்சுக்குங்க, வாக்கிங் போனாலாம் உடம்பு கம்மியாகாது, மிஷின்ல ஆடினா கம்மியாகாது. நான் சொல்லிட்டா, பல்லுக்கு வேலை கொடுத்தீங்களா கொடுக்கலையா? இது இது இதே இடத்துல பாருங்க, சில பேர் ஒல்லியா இருப்பாங்க, நிறைய சாப்பிடுவாங்க, சமுதாயத்துல கெட்ட பேரு, வென பிடிச்ச உடம்பும்பாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க. இவங்க தப்பு தப்பா சாப்பிட்டு குண்டாயிட்டு அவளை திட்டிட்டு இருப்பாங்க, வென பிடிச்ச உடம்புன்னு. இந்த குண்டா இருக்கவங்க பாருங்க, நான் எங்கெங்க ஒரே ஒரு சப்பாத்தி தான் சாப்பிட்றேன்பாங்க. புரியலையா? நான் புரியுற மாதிரி சொல்லிட்டா, பத்து இட்லிய நல்லா பல்லுக்கு வேலை கொடுத்து மென்னு சாப்பிட்டா ஒல்லி, ஒரே இட்லிய முழுங்குனா குண்டு. குண்டு ஒல்லிங்கிறது எவ்வளவு இட்லி எவ்வளவு சப்பாத்தின்னு இல்லை, it is a matter of mennifying in the mouth. என்ன வேணா சாப்பிடலாங்க, எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாங்க. பல்லுக்கு நல்லா வேலை கொடுத்து கூழ் மாதிரி அரைச்சு சாப்பிட்டா அது உங்கள் உடலை அதிகம் செய்யாது. யாராவது குண்டாகணுமா? இனிமேல் நாலு இட்லி சாப்பிட்றீங்க இல்லையா, ஒரே ஒரு இட்லி சாப்பிடுங்க, குண்டாயிருவீங்க. ஆமா, ஒரு இட்லி கப்புன்னு முழுங்கிடணும். யாராவது ஒல்லியாகணுமா? வழக்கமாக நாலு இட்லி சாப்பிட்றீங்களா, இனிமேல் எட்டு இட்லி சாப்பிடுங்க, நல்லா மென்று சாப்பிடுங்க, ஒல்லியாயிருவீங்க. புரிந்து கொள்ளுங்கள், உணவின் அளவுக்கும் குண்டு ஒல்லிக்கும் சம்பந்தம் இல்லை, மென்னமா மென்னிலையா. அதனால இனிமேல் எப்ப யார் எது சாப்பிட்டாலும் நல்லா மென்னு கூழ் மாதிரி அரைச்சு சாப்பிடுவதே பாசிட்டிவ், முழுங்குவது நெகட்டிவ். அடுத்தது, சாப்பிடும் பொழுது டிவி பார்க்கக்கூடாது. இந்த பாயிண்ட்ல எல்லாருமே அவுட். முதல்ல எல்லாம் லேடிஸ் மட்டும்தான் அவுட், இப்போ ஜென்ஸ் அவுட். சாப்பிடும்போது பண்ற கூத்து உட்காந்துட்டு ஐயோ நல்லாவே இருக்க மாட்டோம், நல்லாவே இருக்க மாட்டோம். சாப்பிடும்போது ஏன் தெரியுமா டிவி பார்க்க கூடாது? கவனமெல்லாம் டிவியில போயிருமா? அப்ப மைண்டு போனாவே ஜீரண சுரப்பி சுரக்காதா? நம்ம பார்த்தோமா இல்லையா சாப்பிடும்போது சாப்பாடு நினைக்கணும்னு? அப்புறம் அங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது எதை சாப்பிட்டோம், எவ்வளவு சாப்பிட்டோம், உதட்டம் மூடணுமா, உதட்டம் எதுவுமே தெரியாதா இல்லையா? ஒன்றும் தெரியாதுங்க. சாப்பிடும்போது டிவி பார்க்காதீங்க. இன்ஃபேக்ட் டிவியே பார்க்காதீங்க. ஆமா, நிறைய பேர் இந்த சீரியல்லாம் பார்க்குறீங்களாமா, மெகா சீரியல்லாம். வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்?
எல்லா சீரியல்லையும் நெகட்டிவ் கேரக்டர்ஸ், எதுவுமே பாசிட்டிவே கிடையாது. எல்லா சீரியல்லையும் ஒரு ஆம்பளைக்கு ரெண்டு மூணு பொம்பளைக்கு அடிச்சுக்குவாளுங்க. வெக்கமா இல்லை, அவமானமா இல்லை, கேவலமா இல்லை, அதை உட்காந்து வேன்னு பார்த்துட்டு இருக்கிறதுக்கு? யோசிச்சு பாருங்க. ராதிகா புருஷனும் கோதிகா லவ் பண்றா, ஜோதிகா புருஷனும் ராதிகா லவ் பண்றா, அபிக்கு ரெண்டு பொண்டாட்டி, கார்த்திக்கு ரெண்டு பொண்டாட்டி, சபரிக்கு ரெண்டு பொண்டாட்டி. வேற வேலையில் உங்களுக்கெல்லாம். இதை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நல்லாவா இருப்பீங்க? புரிஞ்சுக்கங்க. அதிகமாக சீரியல் பார்க்குற பொம்பளைகளும், அதிகமாக கிரிக்கெட் பார்க்குற ஆம்பளைகளும், அதிகமாக கார்ட்டூன் பார்க்குற குழந்தைகளும் உருப்பட்டதா சரித்திரமே இல்லை. வச்சிருக்கான் விதவிதமா. இதுக்கெல்லாம் சீரியலு, இதுக்கெல்லாம் ஐபிஎல், இப்போ டிஎன்பிஎல், அதுக்கப்புறம் அதுக்கெல்லாம் டோரா சோட்டாபி முடிஞ்சிருச்சு. புரியலையா? டிவி என்பது நீங்க நினைக்கிற மாதிரி சன் டிவியின் முதலாளி கலாநிதி மாறன் தயாநிதி மாறனே கிடையாது. சன் டிவியின் உண்மையான முதலாளி நியூஸ் கார்பரேஷன் என்கிற அமெரிக்காவில் உள்ள ஒரு கம்பெனி. முப்பத்தெட்டு வருஷம் முன்னால் ஆரம்பிச்சது. அவனுங்க நம்ம ஊரில் வந்து ஒரு டிவி ஆரம்பிக்கும் பொழுது நியூஸ் கார்பரேஷன் நியூயார்க் அப்படின்னு போட்டோம்னா நம்மெல்லாம் பார்க்க மாட்டோம்னு சொல்லி நமது ஊரில் உள்ள ஒரு விஐபி கிட்ட போய் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுட்டு கேட்டால் உங்கள் டிவின்னு ஊரெல்லாம் சொல்லணும், நான் தான் முதலாளி, மொத்த பர்சன்டேஜில் ஒரு குட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு லாபமாக கொடுத்துருவேன்னு ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்குங்க, நீங்கள் பார்க்குற எல்லா டிவிகளும் மோஸ்ட்லி டிஸ்னி வேர்ல்டு என்கிற அமெரிக்காவில் உள்ள ஒரு ஏரியாவில் உட்கார்ந்து தான் அந்த ப்ரோக்ராம் என்ன வரணுங்கிறத முடிவு பண்றாங்க. அப்போ எல்லா நாடகமும் ஏன் கெட்ட நாடகமா இருக்குன்னா இந்த மாதிரி தான் எடுக்கணும்னு முதல்லயே டைரக்டரை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து தான் எடுக்கப்படுகிறது. ஏனென்றால் அப்பொழுதுதான் நாம் நன்றாக இருக்க மாட்டோம் என்று ரூம் போட்டு பிளான் பண்ணி எடுக்கப்பட்ட நாடகங்களை யார் பார்க்குறீங்களோ நல்லா இருக்க மாட்டீர்கள்.